அம்மா, இன்று எவ்வளவு சீக்கிரத்தில் உணவு சமைத்து விட்டீர்கள் தெரியுமா?
திருநாவுக்கரசர் நமது இல்லத்தில் உணவருந்துகிறார் என்ற மகிழ்ச்சியில் எனக்கு நேரம் போனதே தெரியவில்லை. நேரமாகிறது, நீ தோட்டத்திற்கு சென்று வாழை இலை பறித்து வா.
சரி.
நாவுக்கரசா, நாவுக்கரசா, என்னப்பா, என்ன சமாச்சாரம்?
இனி நான் தங்களுக்கு உபயோகப்பட மாட்டேன் அம்மா. வாழை இலை பறிக்க போன இடத்தில் நல்ல பாம்பு என்னை தீண்டி விட்டதம்மா. வந்து உணவருந்த முடியாது இருக்கு. அவரிடம் என்னை மன்னித்து விடும்படி சொல்லம்மா.
ஐயோ, என் மகனே, என் செல்வமே,
என்ன நடந்தது? ஏன் இப்படி அழுகிறாய்?
இந்த கொடுமையை என்னவென்று சொல்வது? நல்ல பாம்பு கடித்து நம் மகன் இறந்து விட்டான்.
செல்வமே, நாவுக்கரசா, என் செல்வமே, இந்த ஒரே ஒரு வேளை உபச்சரித்து அனுப்பிவிட்டு பிறகுதான்.
அப்பூதியடிகளே, அடியேன் வந்துவிட்டேன் ஐயா. ஐயா, ஏன் உங்கள் திருமுகம் வாடி இருக்கிறது?
எங்கே தாங்கள் வராமல் போய்விடுவீர்களோ என்று மனம் சற்று கலவரப்பட்டது.
வாக்கு தவற மாட்டேன்.
வாருங்கள், உள்ளே வாருங்கள்.
வணக்கம் சுவாமி. எல்லா நலனும் பெற்று இன்புற்று வாழுங்கள் அம்மா. உங்களோடு நான் சேர்ந்து சாப்பிடுவதை பெருமையாக நினைக்கிறேன்.
உங்கள் உத்தரவுப்படியே நடக்க.
என் பெயரிலே உங்களுக்கு ஒரு பிள்ளை இருப்பானே, அவனையும் கூப்பிடுங்கள்.
இனி அவன் நமக்கு உபயோகப்பட மாட்டான் சுவாமி.
அவன் இறந்து விட்டான் சுவாமி. எங்களை எல்லாம் விட்டு பிரிந்து விட்டான்.
எங்கே அந்த பிள்ளை?
அங்குதான் வைத்திருக்கிறோம்.
இறந்த பிள்ளையை வைத்துக் கொண்டால் எனக்கு விருந்து. இதென்ன கொடுமை? உன்னுடைய சன்னதிக்கே வருகிறேன். இறந்த இந்த பிள்ளையை உன்னிடமே ஒப்படைக்கிறேன்.
நாதர் முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, மங்கள குங்குமம் மஞ்சள் நிறைந்த சங்கரி மீதினில் ஆணை, பண்மேலாணை, சொல்மேலாணை.
எப்படி பாராட்டுவது? எவ்வாறு நன்றி சொல்வது?
இவ்வளவு சிரமத்தோடு எங்கு செல்லுகிறீர்கள்? எங்கு செல்லுகிறீர்கள் என்று கேட்டு.
அளத்தியப்பனை தரிசிக்கப் போகிறேன் ஐயா.
திருக்காலத்திற்கா? இன்னும் 20 காத தூரம் இருக்கிறதே. எப்போது அங்கு போய் சேரப்போகிறீர்கள்? பேசாமல் வந்த வழியே திரும்பி சென்று விடுங்கள். உங்கள் மன வலிமை உங்களை காப்பாற்றும். பத்திரமாக போய் வாருங்கள்.
தலைவா, உன் திருத்தலங்களையே நோக்கி நடந்த என் கால்கள் ஒரு அடி எடுத்து வைக்க முடியவில்லை. கண் பார்வை குறைந்து கொண்டே வருகிறது. என் நாவு மட்டும்தான் நான் நினைத்ததை பேசும் வலிமையோடு இருக்கிறது. என் ஐம்புலன்களும் இதே நிலையில் இருக்கும் போது கோல காட்சியை நான் காணக்கூடாதா? கண்ணிரண்டும் மூடி ஐம்புலன்களும் அடங்கி உன் திருக்கோல காட்சியை எப்படி காணப்போகிறேன்? நல்வழி மாணவர் நாயகனை பாதி கண்ணார கண்டே.